வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு குர்த்தியோட கட்டிங் பார்க்க போகிறோம். நான் இந்த குர்த்தியோட கட்டிங்க்கு வந்து உங்களுக்கு 1 மீட்டர் துணி தான் எடுத்திருக்கேன். 1 மீட்டர் துணினாலும் இது வந்து உங்களுக்கு அகலம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி துணி. ஜஸ்ட்டு ஒரே 1 மீட்டர் துணி தான். இது ஒரு அரை மீட்டர் துணி இருக்குது. இது ரெண்டுமே நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண கிளாத்லேருந்து எனக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிது. நீங்கள் 1 மீட்டர் துணி நல்லா அகலம் இருக்கிற மாதிரியான துணியை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரே மீட்டரில் வந்து அழகாக வந்து நீங்கள் குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போது இது எனக்கு மடித்ததுக்கப்புறம் நாலாக வந்து மடித்ததுக்கப்புறம் அகலம் வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு இருக்குது. என்னோடய ஹிப்போட மெஷர்மெண்ட் வந்து 11 இன்ச்சு. நம்ம 11 இன்ச்லேருந்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் பக்கத்தில் வரணும். ஸோ 1 இன்ச் கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு மீட்டரில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். அதே மாதிரி இதில் வந்து 3/4 ஸ்லீவு, முன்னாடி வந்து ஒரு டிசைனு, அதோட வந்து உங்களுக்கு நான் எப்படி பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாக வந்து நீங்கள் ரெடிமேடில் வாங்குகிற குர்த்தி வந்து உங்களுக்கு நெக்கோட டிசைனில் சின்னதாக வந்து ஏதாவது ஒரு ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. பிளாங்கெட் வச்சுருப்பாங்க, இல்லைனா லேஸ் கொடுத்துருப்பாங்க, இல்லைனா சின்னதாக ஒரு ஜரி மாதிரி ஒரு பீஸ் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க, இல்லை காலர் நெக் மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்களோட வந்து ப்ரொஃபஷனலாக உங்களுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி இப்போ நம்மளும் வந்து சின்னதாக எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். அதாவது இப்போ நியர்லி 1.5 மீட்டர் துணியில் கம்ஃபர்டபுளாக வந்து நீங்கள் ஒரு குர்த்தியை எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும்னு பார்க்குறோம். இது வந்து அந்த ஹிப் ஸ்கேலுன்னு சொல்லுவோம். இந்த ஸ்கேல் உங்களுக்கு நார்மலாக எல்லா டெய்லரிங் ஷாப்லேயும் கிடைக்கும். இந்த ஸ்கேல் ஒன்று வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒரு லாங் ஸ்கேல் ஒன்றும் வாங்கிக்கோங்க. இந்த ஆர்ம் ஸ்கேல் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரொஃபஷனலாக வந்து கட் பண்ணலாம். இதெல்லாம் இல்லாமையும் வந்து தாராளமாக கட் பண்ணலாம். இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பு எப்படி வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ என்னோடய ஸ்டெப்பை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தாராளமாக பிகினர்ஸ் வந்து ஈஸியாக வந்து குர்த்தி தப்பில்லாமல் தைக்கலாம். ஸோ இதை இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த துணி வந்து உங்களுக்கு நியர்லி ஒரு 49 இன்ச் வரைக்கும் வந்து அகலம் இருக்கிற துணி. இது வந்து 56 இன்ச் வரைக்கும் அகலம் இருக்கிற துணி. ஸோ நீங்கள் இந்த அகலம் வந்து ஜாஸ்தி இருக்கிற மாதிரி துணி வாங்குனீங்கன்னா அரை மீட்டர் 1 மீட்டர்லேயே தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதை இப்போ எப்படி நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். இந்த ரெண்டு கரைப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த கரைப்பகுதியை கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஃபிட்டாக வச்சுருங்க. எப்பயுமே வந்து நீங்கள் குர்த்தி தைக்கிறப்ப சைடில் வந்து கரைப்பகுதி வந்து போயிடணும். கரைப்பகுதியை வச்சு இப்படி மடித்து அதை வச்சு தைக்கக்கூடாது. எப்பயுமே வந்து கரைப்பகுதி சைடில் போகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாகவும் நல்லா ஷேப்பாகவும் வந்து நிற்கும். ரொம்ப முடியாத பட்சத்தில் அந்த கரையோட வச்சு தைக்கிற மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவுமே வந்து ஒரு அரை இன்ச் 1 இன்ச் லூஸ் கொடுத்து தான் தைக்கணும். ஏன்னா இழுவை இருக்காது, உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கஷ்டம் எப்பயுமே வந்து கரைப்பகுதியை வச்சு தைக்கிறப்போ. ஸோ கரைப்பகுதியை சைடில் வச்சு இந்த மாதிரி வர மாதிரி மடித்து தான் வந்து தைக்கணும். அதான் வந்து ப்ரொசீஜர். இப்போது நம்ம இந்த இதை இதே மாதிரி கரைப்பகுதியை வந்து இந்த சைடு வர மாதிரி எடுத்திருக்கேன். இங்கே ஃபோல்டிங் இருக்குது, இந்த சைடு ஃபோல்டிங் இருக்குது, இந்த பக்கம் நமக்கு கரைப்பகுதி. ஸோ இப்போ நம்ம குறிச்சிட்டே போகலாம். ஹைட் வந்து கரெக்டாக எனக்கு 40 இன்ச் இருக்குது. கரெக்டாக 40 இன்ச்சஸ் வந்துடும். ஸோ அதை நான் எதுவும் வந்து கடைசியில் இந்த கீழே வந்து ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து ஷோல்டர்லேருந்து எப்படி குறிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இப்போது ஷோல்டர் வந்து குறிக்கலாம். ஷோல்டர் எப்போவுமே வந்து நீங்கள் எவ்வளோ உங்கள் ஆக்சுவல் ஷோல்டர் இருக்கோ அதே மெஷர்மெண்ட் வந்து குறிச்சிருங்க. இப்போ நம்ம நெக்கு வந்து டீப்பாக வைக்க போகிறோன்னா கம்மி பண்ணலாம். இப்போ நம்ம சாதாரணமாக வந்து ஒரு 5 6 7 இன்ச் வரைக்கும் வைக்கிறீங்கன்னா கம்மி பண்ண தேவையில்லை. அதே ஷோல்டர் அளவு அப்படியே வந்து வைக்கலாம். நம்ம நார்மலாக வந்து 6 7 இன்ச் தான் வைப்போம். ஸோ இப்போ என்னோடய ஆக்சுவல் ஷோல்டரோட அளவு குறிக்கிறேன். என்னோடய ஷோல்டரோட அளவு 7.5 இன்ச்சு. 7.5 இன்ச் வந்து குறித்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இருக்குது, அதனால் நான் ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 7.5 இன்ச் குறிச்சோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு அரை இன்ச் வந்து கீழே வந்து டவுன் வைங்க. அங்கேருந்து திருப்பி அதே 7.5 இன்ச்சு மேக்ஸிமம் வந்து ஷோல்டருக்கு என்ன அளவு வைக்கிறீங்களோ அதே அளவே ஆம் ஹோல் வச்சா நல்லாயிருக்கும். ஃபிட்டிங்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 7.5 இன்ச் வந்து ஆம் ஹோல் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இன்ச்சு டேப்பை இப்படியே வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம பஸ்ட் லைன் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த பஸ்ட் லைன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம செஸ்ட்லேருந்து பஸ் லைனை இப்படி கொடுத்துட்டிங்கன்னா பஸ் லைன்லையும் உங்களுக்கு செஸ்ட்டோட அளவு தான் வந்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ பஸ்டோட லைனை கண்டிப்பாக குறிங்க. 10 இன்ச்சில் குறிச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு வேஸ்ட்டோட லைனை நான் 15 இன்ச்சில் குறிக்கிறேன். நீங்கள் 14லேருந்து 15 இன்ச்சில் எப்படி வேணுமோ அப்படி குறிக்கலாம். அதே மாதிரி ஹிப் லைன் வந்து நான் வந்து 20 இன்ச்சில் குறிக்கிறேன். அதுவும் 19, 20, 21 மூணில் நீங்கள் எதில் வேணுமோ குறிச்சிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் மேலே வேணும்னா 19லேயே குறிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் இறக்கமாக வேணும்னா 21ல் குறிக்கலாம். இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த லைன் தான் வந்து முக்கியம். எப்பயுமே வந்து ஆம் ஹோல்லேருந்து கரெக்டாக வந்து செஸ்ட் லைன் வந்துடும். அதுக்கடுத்து பஸ் லைன் வரணும், அதுக்கடுத்து வேஸ்ட் லைன் வரணும், அதுக்கடுத்து ஹிப் லைன் வரணும். இப்போ நீங்கள் பஸ் லைனில் செஸ்ட் லைனோட அதே அளவை பஸ் லைன்லையும் குறிச்சிருங்க. குறிச்சிட்டு ட்ரா பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு இங்கே நீங்கள் பஸ் லைனில் வந்து அந்த அளவு குறிக்கலைன்னா உங்களுக்கு எப்படி வந்து டைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம செஸ்ட்டோட அளவு குறிப்போம். செஸ்ட் வந்து 40 இன்ச்சு. 40 இன்ச்சுனா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்கள் செஸ்ட்டோட அளவை எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருதோ ஃபுல்லாக வந்து ரவுண்டாக ஆம் ஹோலுக்கு கீழே வச்சு ஃபுல் ரவுண்ட் எடுக்கிறீங்களோ அதான் உங்கள் செஸ்ட்டோட அளவு. அதை 4ஆல் வகுத்து குறிக்க வேண்டியது தான். இங்கே 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே பஸ் லைன்லையும் அதே 10 இன்ச் வந்து வரணும். பஸ் லைனில் கம்மி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து டைட் ஆகும். ஸோ இங்கே வந்து 10 இன்ச் வந்து வரணும். அடுத்து இப்போது வேஸ்ட் வந்து எனக்கு 9 இன்ச்சு, ஹிப்பு வந்து எனக்கு 11 இன்ச்சு. ஸோ இப்போது மார்க்கிங் வந்து ஃபுல்லாக வந்து பண்ணியாச்சு. இப்போது பஸ்டோட லைன் செஸ்டோட லைனும் ஒரே மாதிரி வந்துடணும். வேஸ்ட் வந்து எனக்கு 36 இன்ச்சு, அதை 4ஆல் வகுத்து 9 இன்ச் வந்து குறிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் ஹிப்போட லைனும், ஹிப்பு வந்து 44 இன்ச்சு. ஸோ 4ஆல் வகுத்து அதை 11 இன்ச்சில் நம்ம குறிச்சிருக்கோம். இப்போ சைடில் நம்ம தையலுக்கு 1.5 1.5 இன்ச் வந்து கொடுக்கலாம். பொதுவாக வந்து 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். நான் 1.5 இன்ச் கொடுத்துருக்கேன்.
இங்கே நம்ம தைக்கிறதுக்கு 1 இன்ச் போதும். ஸோ 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சைடில் நம்ம ஃபிட்டிங் தைக்க 1 இன்ச்சே வந்து எந்த நீங்கள் இங்கே 2 இன்ச் வச்சாலும் இங்கே 1 இன்ச் போதும், இங்கே 1 இன்ச் வச்சாலும் அங்கே 1 இன்ச் தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வைப்போம். இப்போது இதை ரெண்டையும் இந்த மாதிரி லைட்டாக கர்வாக வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப்பிங் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஷேப் வச்சுட்டிங்கன்னா, இப்போ இந்த இதை டேரெக்டாக இப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த கொஞ்சமாக இந்த துணி வந்து உங்களுக்கு போகுது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்கில் வந்து சேஞ்சஸ் வந்து ரொம்ப தெரியும். இதே இப்போ நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுறப்ப ஈஸியாக இதே ஃபிட்டிங்கை வந்து கொண்டு வந்துடலாம். பாருங்கள், அந்த வளைவு வந்து கரெக்டாக வந்து மீட் அவுட் ஆகும். அதனால தான் இந்த ஸ்கேல் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸி. ஆனால் நான் சொன்ன மாதிரி இதை லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்து இப்படியும் நீங்கள் சும்மா வந்து ஜாயின் பண்ணலாம். எப்பயும் இங்கே என்ன ஷேப்பிங் வந்து வைக்கிறீங்களோ அதே ஷேப்பிங் வந்து கண்டிப்பாக இந்த ஃபிட்டிங் ஏரியாலையும் வந்து வைங்க. இதே ஷேப்லேயும் வந்து ஃபிட்டிங்கும் சீம் அலவன்சஸ் கொடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதே ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஹிப்புக்கும் அதே மாதிரி வரைஞ்சிடலாம். ஹிப்புக்கு வந்து இப்படி ஸ்கேல் வச்சோம் இல்லையா, இந்த ஸ்கேலை இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பி இந்த உள்கூடு கொடுக்கணும். இதான் வந்து நம்ம பாடியோட ஷேப்பிங் படி வந்து நம்ம வச்சு வரைகிறோம். கரெக்டாக வந்து ஷேப் வந்து கொடுத்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக இந்த இங்கே வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது, ஏன்னா துணி அவ்வளோதான் இருக்குது நமக்கு. அதனால் அதை அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து சைட் ஃபிட்டிங்கோட அளவு. இந்த மாதிரி வந்து நீங்கள் தச்சு முடிச்சப்பறம் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா அழகாக தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஆம்ஹோல் குறிக்க போகிறோம். இங்கே அரை இன்ச் டவுன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நல்லா மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு வரையலாம். இல்லை நீங்கள் சும்மாவும் கூட இந்த ரவுண்டை வந்து இந்த மாதிரி வந்து ட்ராவும் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச் வரைக்கும் உள்ளே குறிச்சிருங்க. குறித்து அங்கேயும் வந்து ஆம்ஹோல் வந்து வரைஞ்சிருவோம். இது ஃப்ரண்ட் ஆம்ஹோல். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலோட அளவு வந்து பாருங்கள், 8.5 இன்ச் வருது. கரெக்டாக எனக்கு 8.5 இன்ச் தான் இருக்குது. ஸோ 8.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து எடுக்கலாம். ஃப்ரண்ட் ஆம்ஹோல் வந்து எடுத்தோம்னா பாருங்கள் 9 இன்ச் வரைக்கும் வருது. ஸோ இன்னொரு அரை இன்ச் வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஷோல்டர் ட்ராப் கொடுக்கணும். ஸோ 1 இன்ச் வந்து ஃப்ரண்ட்டுக்கு ட்ராப் கொடுத்துருக்கோம், பேக்குக்கு அரை இன்ச் கொடுத்துருக்கோம். இதை கண்டிப்பாக வந்து மெஷர் பண்ணி இந்த ட்ராப்பை வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் நெக் விட்த் வந்து 3 இன்ச் வைக்கிறேன். இதை 3 இன்ச் மார்க் பண்ணதும் இதை கிராஸில் ஜாயின் பண்ணிக்குவோம். இந்த ஷோல்டர் அளவை வந்து கிராஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது பேக் ஷோல்டர், இது ஃப்ரண்ட் ஷோல்டர். பேக்குக்கு அரை இன்ச் கொடுத்துருக்கோம், ஃப்ரண்ட்டுக்கு 1 இன்ச் கொடுத்து ஜாயின் பண்ணியிருக்கோம்.
இப்போது ஃப்ரண்ட்டோட டீப்பு 6 இன்ச் வைக்கிறேன். இதில் 4 இன்ச் வரைக்கும் குறித்து ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிவிட்டு இங்கே குட்டியாக ஒரு we shape வந்து தரேன். இப்போது பேக் நெக் வந்து உங்களுக்கு அதே 4 இன்ச் வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். அவ்வளோதான் கட்டிங் உங்களுக்கு. இந்த இந்த இதை அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி கட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ஃபிட்டிங் நல்லா அழகாக வந்துடும். இப்போ கட் பண்ணலாம்.
இப்போ எப்படி குறித்தோமோ அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த வியை வந்து நம்ம அந்த பேக் பார்ட்டை எடுத்துகிட்டு கட் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கெங்கே ஸ்டிச் பண்ணணுமோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டிய இடத்துலலாம் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேக் சைடும் வந்து இதே மாதிரி எப்படி நம்ம ஃப்ரண்ட் சைடு குறித்தோமோ அதே மாதிரி குறிச்சிக்கலாம். ஏன்னா இந்த கோடு மேலே தான் நம்ம தையல் வந்து போடணும். அதனால் இந்த மாதிரி குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இப்போ இதை வந்து சைடை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட் பீஸும் வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை திருப்பியும் நம்ம எப்படியும் கரெக்டாக ஃபோல்டு வச்ச மாதிரியே சரியாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது உங்களுக்கு first front shoulder, arm hole, அப்புறம் நம்ம நெக்கு ஃப்ரண்ட்டுக்கு அதெல்லாம் வந்து இப்போது கட் பண்ணி எடுத்துடலாம். இது ஃப்ரண்ட் பார்ட்டு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட்டிங் பார்க்குறோம். ஸ்லீவ்க்கு நம்ம ஆம் ஹோலோட அளவுக்கு தக்குன மாதிரி 4 ஃபோல்டாக வந்து செஞ்சு இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஹைட்டு வந்து 17 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். 17 இன்ச்சில் மார்க் பண்ணி கேப் ஹைட்டு 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். இப்போ நம்ம ஆம் ஹோலோட அளவு 8.5 இன்ச்சு குறித்தோம். அந்த 8.5 இன்ச்சு அந்த கிராஸாக வச்சு குறிச்சிக்கலாம். இப்போ 1.5 இன்ச்சு தையலுக்கு கீழே கொடுத்துடலாம். அப்புறம் இங்கே 5 இன்ச்சு, அங்கேயும் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு கொடுத்து இப்போ இந்த சைடை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம குறிச்சோம் இல்லையா, அதை அப்படியே இந்த மாதிரி கேர்வாக எடுத்து கரெக்டாக அந்த 8.5 இன்ச் வரைக்கும் கேர்வ் கொண்டு வந்துட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம்.
எப்பயுமே ஸ்லீவோட ஆம் ஹோல் எவ்வளோ நம்ம கட் பண்ணோமோ அதே அளவு தான் வந்து இங்கேயும் வந்து குறிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சென்டரில் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துருவோம். எடுத்ததும் இதை இந்த மாதிரி விரிச்சிட்டு கரெக்டாக ஃப்ரண்ட்டு பேக் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரண்ட் ஆம் ஹோலுக்கு ஒரு அரை இன்ச்சு டீப் கொடுத்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிடுங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடு தைக்கணும், அந்த மார்க் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த கை கட் பண்ணதும் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சு முன்னாடி வந்து டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடி பேட்டர்னை அப்படியே வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் தூரம் மட்டும் இந்த துணியில் வந்து உங்களுக்கு டிசைனிங் மாதிரி கொண்டு வர்றதுக்கு அப்படியே வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நெக்கை வந்து நான் கட் பண்ணலை. இப்போது உங்களுக்கு இந்த பீஸில் ரெண்டு ரெண்டு பார்ட்டுக்குமே வந்து இந்த மாதிரி இதுக்கு மேலே வந்து வரும். உங்களுக்கு ஒரு 10 இன்ச் ஹைட்டுக்கு வரும். முன்னாடி மட்டும் டிசைன் மாதிரி இந்த மாதிரி வரும். அதோட வந்து ஸ்லீவும் இதே கலரில் வரனால உங்களுக்கு நல்லா அழகாக டிசைனராக தெரியும். ரெண்டையுமே வந்து பேக் சைடில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து நெக்கை தச்சு திருப்பிடலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கும் வந்து ஃபினிஷ் ஆகிடும், யோக்கும் வந்து அழகாக அட்டாச் ஆகிடும். ரெண்டு சைடுமே வந்து பேக் சைடு, இதுவும் பேக் சைடு, அதுவும் பேக் சைடு. இப்போது இது பேக் சைடில் ஃப்ரண்ட் சைடு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடு எடுத்து இது பேக் சைடு. இப்போ நான் எப்படி காட்டினேனோ அதே மாதிரி தான் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் லேஸ் வந்து அட்டாச் பண்ணிக்க போகிறேன். இந்த லேஸில் அந்த வி மாதிரி வரதுல கார்னரில் கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். அந்த கார்னரில் இந்த கயிறு வந்து வச்சுருக்கேன். வச்சு கரெக்டாக வந்து அந்த லேஸு 1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சி தைச்சிட்டே வரேன். இந்த வீலையும் கரெக்டாக வந்து வச்சு தைச்சிட்டே வரோம். முதல்ல வந்து லேஸை அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டினேன் இல்லையா உங்களுக்கு, ரெண்டுமே வந்து பேக் சைடு வச்சு அட்டாச் பண்ணுறது அதே மெத்தடில் இப்போ நம்ம இதை அட்டாச் பண்ண போகிறோம். அந்த யோக் பீஸையும் வந்து நான் நெக்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து உள்ளே வச்சு இதே மாதிரி பேக் சைடு வச்சு அட்டாச் பண்ணணும். ரெண்டுமே பேக்கில் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிங்கன்னா நீங்கள் திருப்புறப்ப உங்களுக்கு முன்னாடி வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு இப்போது பேக் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கோம் லேஸு, கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே வந்து நான் அந்த பீஸை கொடுத்து அதே மாதிரி அந்த நம்ம லேஸ் எவ்வளோ தூரம் வச்சோமோ அதே அளவுக்கு வந்து தைச்சிட்டே வரேன். நான் அந்த யோக்கோட பீஸில் நெக்கை வந்து ரஃப்பாக வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை எடுக்க முடியல என்னால். யோக்கையும் வந்து லைட்டாக வந்து அந்த நெக் பீஸை வந்து ஒரு ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு தைக்க ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கரெக்டாக வந்து நம்ம அந்த we shape அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு நம்ம அந்த கயிறு வச்சு தைச்சோம் இல்லையா, அதை கரெக்டாக பிடிச்சி நீங்கள் புல் பண்ணிங்கன்னா நீட்டாக வந்து நெக் ஷேப் வந்து நின்றுரும். இப்போ நெக்கை பக்கத்தில் ஒட்டி வந்து தையல் போட்டு கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான்.
கரெக்டாக நெக்கை ஒட்டி வந்து தையல் போடுங்க. சரியாக வந்து ஃபுல்லாக அந்த லேஸ் வந்து வெளியே வர மாதிரி எடுத்துட்டு தையல் போடுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து லேஸை உல்டால வச்சு தச்சிருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் உல்டால வச்சு தச்சிருக்கேன். அதுக்கப்புறம் யோக் பீஸை அதுக்கு உள்ளே கொடுத்து ஸ்டிச் பண்ணி நெக்கை திருப்பியிருக்கேன். இப்போ நம்ம இந்த யோக்கோட கீழே வந்து லேஸை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து கரெக்டாக அதே மாதிரி 1/4 இன்ச்சுக்கு லேஸை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்து இந்த யோக்கை ஃப்ரண்ட்டில் வச்சு செட் பண்ணிடுங்க. செட் பண்ணி ஃபுல்லாக வந்து பின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக பின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் சைடை ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து இந்த கீழ் பார்ட்டை வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் அதை கரெக்டாக ஃபிட் பண்ணி பின்னெல்லாம் வந்து குத்தி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம சுற்றி வந்து தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறம் இதை ஸ்டிச் பண்ணலாம். எடுத்துட்டேன்னா அதை ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கீழே வந்து தைக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபிட்டாக வந்து நிற்கும். ஸோ அதில் கவனமாக இருங்க. இது திருப்பினதுக்கப்புறம் கரெக்டாக வந்து பின் பண்ணி சைடில் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா துணியை எடுத்துட்டு அப்புறம் கீழே ஃபிட் பண்ணுங்கள். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. பேக் வந்து நான் அதே மாதிரி நெக்கை மட்டும் வந்து தச்சு வச்சுருக்கேன். பேக் பார்ட்டில் நெக்கை மட்டும் இதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நான் முன்னாடி வந்து திருப்பலை. இன்னும் திருப்புறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஷோல்டர் அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி முன்னாடி வந்து அந்த யோக்கையும் வச்சுட்டேன். வச்சு பாருங்கள், இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை ஷோல்டர் அட்டாச் பண்ணுறதுக்கு வைக்கிறேன். இந்த மாதிரி வைங்க. வச்சதுக்கப்புறம் அந்த யோக் பீஸை விட்டுட்டு முன்னாடி இருக்கிற பேக் பீஸ் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி கவர் பண்ணி ஷோல்டர் வந்து தைக்க போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி மேலே வச்சுட்டேன். இப்போது இதை எடுத்து அந்த ஷோல்டர் பீஸ் இருக்கு இல்லையா, அதை இப்படி கவர் பண்ணி இந்த பேக் துணியை கவர் பண்ணி நம்ம எடுத்து தைக்க போகிறோம். இப்போது நம்ம அரேஞ்ச் பண்ண மாதிரியே வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி திருப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். யோக் பீஸ் மட்டும் நம்ம தனியாக திருப்புறோம், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஷோல்டர் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். கரெக்டாக வந்து அந்த இப்போ சுற்றி அடித்து கீழே வந்து நம்ம மடித்து அடித்தோன்னா பேக்கும் ஃப்ரண்ட்டும் நீட்டாக நம்ம அட்டாச் பண்ணி முடிச்சிடலாம். ஷோல்டரு ஸ்லீவு எல்லாம் வந்து அதே மாதிரி மொத மாதிரியே வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு.
இப்போ ஸ்லீவ்க்கு கீழே நான் பார்டர் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்து கரெக்டாக அந்த பார்டரோட அளவுக்கு கட் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம். அதாவது இப்போ நம்ம எப்படி வைக்கிறோன்னா, இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறது பார்டர் வந்து எப்பயுமே பார்டர் ஸ்டிச் பண்ணுறப்ப நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அந்த பார்டரை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், இதை மடித்து நம்ம ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து இந்த மாதிரி நீட்டாக வந்து மடித்து தைக்கிறோம். ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து பார்டர் வந்து வைக்கிறப்ப ஃப்ரண்ட்டில் தான் வந்து அந்த மடிப்பு வரணும். அதை மட்டும் கவனமாக வச்சு அந்த மாதிரி வச்சு வந்து தைங்க. ஃப்ரண்ட்டில் கொடுத்து பேக்கில் முடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டில் தான் வந்து மடிப்பு கொடுத்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த நீட்டாக அந்த மடிப்பு வந்து நம்ம கரெக்டாக அலைன் பண்ணி தைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இப்போது ஸ்லீவ் வந்து நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்லீவை ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறப்ப எப்பயும் வந்து அந்த ஃப்ரண்ட்டு குறிச்சோம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட்டு மார்க்கை கவனமாக வந்து பார்த்து அட்டாச் பண்ணுங்கள். சென்டரை அதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அட்டாச் பண்ணுங்கள். சென்டரை கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. ஃப்ரண்ட்டுக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக வந்து வச்சு இப்போ நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்ப ஸ்லீவையும் இழுக்கக்கூடாது, கீழே துணியையும் இழுக்கக்கூடாது. கரெக்டாக வந்து ரெண்டும் வந்து பொசிஷனில் ஜஸ்ட்டு வச்சு தைச்சிட்டே வந்தீங்கன்னா நீட்டாக வந்து ஃபினிஷிங் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், நம்ம ஆம்ஹோல் எவ்வளோ வைக்கிறோமோ சுடிதாரில் அதே அளவு தான் கைக்கும் வந்து ஆம்ஹோல் வந்து வைக்கணும். கேப் ஹைட்லேருந்து கரெக்டாக க்ராஸாக அதே அளவு வச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபிட்டாக வந்து இருக்கும். ஸோ இப்போது ஸ்லீவும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் இல்லையா அந்த இடம், இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த கையும் இந்த ஸ்லீவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த குறிச்சோம் இல்லையா அதுவும் கரெக்டாக மீட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அது ரெண்டும் வந்து கரெக்டாக ஒரே இடத்துல சேரணும். இடுப்பு அளவுக்கு வரைக்கும் நம்ம அடிச்சுட்டு இடுப்புல இருந்து நம்ம மடித்து தைக்கணும். அதை எப்படி தைக்கணும்னு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கரெக்டாக சேர்த்து ஃபுல்லாக வந்து பின் பண்ணிடுவோம். பின் பண்ணதுக்கப்புறம் இந்த இப்போ நம்ம தைக்க வேண்டியதை இந்த மாதிரி டார்க்காக வந்து இன்னும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது நம்ம தைக்க வேண்டிய லைனு. அதை கரெக்டாக வந்து டார்க்காக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ பாருங்கள், ஸ்லீவில் கரெக்டாக வந்து நீங்கள் ரெண்டு தடவை தைச்சு இப்போ நம்ம எப்படி மார்க் பண்ணோமோ அதே மாதிரி வந்து இப்போது தைச்சிட்டே வரோம். ஸ்லீவுக்கு நம்ம 5 இன்ச்சு குறிச்சோம் இல்லையா, அந்த 5 இன்ச்சில் மார்க் பண்ணி அதே நேராக வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம அந்த இடுப்பு வர்ற அளவுக்கு வரைக்கும் வந்து தைச்சு அங்கே நம்ம ஒரு டபுள் ஸ்டிச் மாதிரி நல்லா திக்காக வந்து அந்த இடத்துல போட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். நல்லா வந்து 2-3 தடவை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணதும் இப்போ எடுத்தாச்சு. எடுத்ததும் அங்கே நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அதுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் மேலே கட் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நின்றுடும். இப்போ நம்ம இதை அப்படியே திருப்பி சைடு வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சோன்னா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக அது வந்து தைக்க முடியும். சைடு வந்து நீட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும். இந்த மாதிரி நான் இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் சைடு ஸ்டிச் பண்ணவும்.
இப்போ நான் சொன்ன இதே மெத்தடில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தாராளமாக வந்து குர்த்தி வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ப்ராப்பராக நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். ஜஸ்ட்டு ஒன் பை ஒன் கரெக்டாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த கிராஸில் கரெக்டாக இப்படி கிராஸ் பண்ணி இப்படி கிராஸாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மடிச்சிங்கன்னா நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு இந்த சைடு ஸ்லிட் வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிடும். இப்போ நம்ம எப்பயும் கீழே மடித்து தைக்கிற மாதிரி தச்சு கம்ப்ளீட் பண்ணோன்னா நம்ம குர்த்தி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆயாச்சு.
ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண அப்புறம் இப்படி இருக்கும் உங்களுக்கு லுக்கு. வெறும் 1.5 மீட்டர் துணியில் நம்ம இதை நல்லா வந்து அழகான டிசைனராக வந்து தைச்சிருக்கோம். இங்கே மேலே வந்து உங்களுக்கு டபுள் லேயராக இருக்கிறனால நல்லா திக்காக வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நிற்கும். இப்போது சைட்ஸ் பாருங்கள், சைட்ஸில் வந்து நான் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிவிட்டு கார்னரில் இன்னொரு ஸ்டிச்சு ஃபுல்லாக வந்து போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளான குர்த்தியாக இருக்கும். இந்த லட்கனோட டிசைன் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வேணும் ஷேர் பண்ணுறேன். இதில் இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து செய்யலாம். சின்ன டிசைனாகவும் உங்களுக்கு வந்து தெரியும். இது இந்த குர்த்தி ஸ்டிச் பண்ண எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் தயவு செஞ்சு கேளுங்க. அதே மாதிரி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் என்ன பேட்டர்ன் வேணும் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொன்னீங்கன்னா அதே பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியும் வந்து காட்டுறேன். Thank you friends.